மலரினும் மெல்லியது காமம், சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். மலரினும் மெல்லியது காமம், புரியுதா? ரொம்ப மென்மையானது. அதில் வந்து பலாத்காரம் தப்பு, சரியா? கட்டாயப்படுத்துறது தப்பு, அத்துமீறுவது தப்பு, மென்மையானது, சரியா? அடுத்து ரெண்டாவது வரி இருக்குது பார்த்தீங்க, சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். அதாவது சிலருக்கு தான் அதோட அதனுடைய அருமை, அதனுடைய அதோடைய அது அது என்ன சொல்கிறது, அதை முழுமையாக அதை முழுமையாக ஒரு சிலர் தான் உணர முடியும். ஒரு சிலர் தான் உணர முடியும் இல்லை, ஒரு சிலர் தான் உணர்கிறார்கள். இதனை இந்த காமத்தினுடைய தன்மையை ஒரு சிலர் தான் அந்த உணர்றார் உணர்கிறார்கள். உணர முடியும் கிடையாது, எல்லாராலையும் உணர முடியும். பட் ஒரு சிலர் தான் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்குது திருக்குறளில். செவ்வி தலைப்படுவர், சரியா? ஏன் அப்படி ஆகுதுன்னா, இப்போது ஏன்னா நான் நான் ஒரு ஒரு ஆண் சொல்கிறதுக்கும் ஒரு லேடி சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் நான் வந்து நல்லா யோசித்து சொல்கிறேன். ம் இப்போ வந்து ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இப்போ நான் ஒரு பெண்ணாக ஒரு பெண், இன்னும் இன்னொரு பெண்ணை எனக்கு பிடிக்குதா? எல்லா பெண்களையும் எனக்கு பிடிக்குதா? பிடிக்காது. அதே போல் எல் ஒரு ஆணுக்கு வந்து எல்லா ஆண்களையும் பிடிக்குதா? பிடிக்காது. ஒரு சிலர் மட்டும் நமக்கு ஏன் பிடிக்குது? நம்மளுக்கு நம்மளை மாதிரியே குணம், நம்மளை மாதிரியே ஒரு கேரக்டரு, நம்மளை மாதிரி ஒரு நம்மளுக்கு இணக்கமான ஒரு குணம் இருக்கிறவங்க மேலே தான் நமக்கு ஒரு நட்பு வருது, சரியா? அதாவது ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணு. அப்படி இருக்கிறப்போ இந்த காதல் வந்து ஒரு சிலர் மேலே தான் வருது. ஒரு சிலர்னால் வெகு வெகு சிலர் மேலே தான் வருது. சிலர் நம்ம மேலே யாராவது நம்ம லவ் பண்ணுறோம், அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் மேலே வர்றது வந்து ஒரு பயங்கர ஈர்ப்பு. அது ஏன் அப்படி வருது அப்படின்னு தெரியாத அளவுக்கு, அதாவது அந்த காதலுக்கு காரணமே கிடையாது. சம்திங் ஒரு மிராக்கிள் மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து பயங்கரமாக ஈர்ப்பாக இருக்கும். அதுக்கான காரணம்லாம் தெரியாது. ஆனால் அதுக்கு அதுக்குள்ளே காரணம் இருக்கும். அதாவது கேரக்டர் பிடிச்சது, அவங்களுடைய சிந்தனை, குணம் எல்லாம் சேர்ந்து தான் அந்த ஈர்ப்பை உருவாக்குது. அதை தாண்டியும் ஒரு ஈர்ப்பு இருக்குது. அது அதாவது ஒரு நம்மளுக்கு வந்து இப்படி நடக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அது வந்து கடவுளே நம்மளை வந்து அதில் இட்டு செல்வது போல் ஒரு மனநிலை வரும். நம்மளை வந்து என்ன சொல்கிறது, கடவுளோட ஃபோர்ஸ் இருக்கும் அதில். சரியா? நான் வந்து வலுக்கட்டாயமாக இந்த விஷயத்த நான் சொல்லலை. ஏதோ ஒரு ஃபோர்ஸ் நம்மளை வந்து, அதாவது நம்ம நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இந்த மாதிரி பண்ண மாட்டேன், இந்த மாதிரி கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன்னு நம்ம நிறையா ரூல்ஸ் வச்சுருப்போம். ஆனால் அந்த ரூல்ஸ் எல்லாம் சில நேரத்தில் அப்படியே திரு புரட்டி போடுற மாதிரி நம்மளுடைய மனநிலை மாறும். அதுதான் வந்து கடவுளோட செயல். அது எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ முதல்ல வந்து ஒரு பெண் மீது வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு மரியாதை, பாசம், காதல் இதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேக்கேஜ் மாதிரி. இது இதெல்லாம் இருந்ததுக்கப்புறம் வர்ற அடுத்து வர்ற காமம் தான் வந்து இந்த பாட்டோட அர்த்தம்.